தமிழக அரசு தான் மக்களுக்காக கொடுக்குன்னா அந்த வரி பணத்தை தான் கொடுக்குறாங்க. அறிவாலயத்திலேருந்தோ எந்த கட்சி ஆஃபீஸ்லேருந்தோ இவங்க வீட்டிலேருந்தோ கொடுக்கல. KKSR Ramachandran எல்லாரையும் கெடுப்பான். திமுக அத்தனை பேரையும் கெடுத்தது அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டத்தை கெடுத்தது இந்த KKSR தான்.
பன்னீர்செல்வம் நாடகம் போடுறாருங்கிறீங்களா?
ஆமாம், நாடகம் தான். vaiko பையன் என்ன சொல்லியிருக்கான், நாங்கள் 12 சீட்டு வேணும், 13 சீட்டு வேணும் கேட்க ரெட்டப்பட்டது வேணாம். இன்னைக்கு பேசுவேன்.
இல்ல, vaiko தான் நாயுடு மக்களுடைய ஒரே அதிகாரம், அவர் தான் ஒரே முகம் அப்படிங்கிறாங்களே.
ஏங்க இந்த நாயுடு ஜாதியெல்லாம் பார்க்கணும், இது நியாயம் இருக்கான்னு பார்க்கணும். என்ன நாயுடு சமுதாயத்துக்கு vaiko பண்ணார்? நான் சொல்றேன், vaiko தெலுங்கு இனத்துக்காக என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்ல சொல்றேன். மகாபாரதத்தில் மாமன் சகுனி, இங்கே கோபாலபுரத்தில் மருமகன் சகுனி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியலாளர் வழக்கறிஞர் திரு KS Radhakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து தமிழகத்துல நிறைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. முதல்வர் stalin அவர்கள் வந்து உங்களுடன் stalin, அதே மாதிரி மக்கள் நலம் காக்கும் stalin அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு திட்டத்துக்கும் அவருடைய பேரை வச்சிருக்காரு. இதற்கு நீதிமன்றம் சரியான ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. இந்த விவகாரங்களை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு அதை மாற்றிக்கிட்டாங்க இல்லையா? சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றத்தில் இப்போ பேர் வச்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? என்ன செய்ய, நீதித்துறையும் அப்படித்தான் இருக்குது, நிர்வாகம் அப்படித்தான் இருக்குது. எங்க அரசாங்கத்துடைய பணம், தேர்தல் வரப்போகுது, இன்னி எத்தனை மாதம்? 8 மாதம் 9 மாதமாக இருக்குது. 2026 விடிஞ்சாச்சியில் தேர்தல் களம். இதில் வந்து முதலமைச்சர் பேரை சொல்லி விளம்பரப்படுத்தி வாக்குகளை வாங்கணும்னு சொல்லி தான் பேரை வைக்கிறாங்க. இது வந்து நல்லதல்ல ஒரு ஜனநாயகத்தில். தமிழக அரசு மக்கள் ஏதாவது மக்களுக்காக கொடுக்குன்னா அந்த வரி பணத்தில் தான் கொடுக்குறாங்க. அறிவாலயத்திலேருந்தோ எந்த கட்சி ஆஃபீஸ்லேருந்தோ இவங்க வீட்டிலேருந்தோ கொடுக்கல. இப்போ எல்லா இடத்துலையும் ஊழல் ஆகிப்போச்சு. எந்த திட்டம் அறிவித்தாலும் ஊழல், இத்தனை பர்சன்ட்டு டெண்டர் விட்டால் இத்தனை பர்சன்ட்டு அன்னு எல்லா இடத்துலையும் வெளிப்படையாகவே பேசுகிறாங்க. எல்லாம் ஊழல் மலிஞ்சு போச்சு. அதே போல தினமும் ஒரு கொலை, அதே மாதிரி பாலியல் பலாத்காரம், அது மாதிரி கஸ்டோடியல் டெத்து, காவல் நிலைய மரணங்கள் நடக்குது. இப்போ அந்த மதுரை பக்கம் நடந்தது இல்லையா, அஜித்குமார், அவருக்கு எவ்வளோ நஷ்ட ஈடு கொடுத்தாங்க? குறைவாத்தானே கொடுத்தாங்க. இப்போ அந்த ஒரு இப்போ ஈரோடு பக்கமும் இங்கே நடந்ததுக்கு 1 கோடி உடனே கொடுத்துருக்கார் எஸ்ஐ.
எஸ்ஐ.
அது என்ன அர்த்தம்? நீங்கள் பட்டாசு எங்கள் ஊர் பக்கம் சிவகாசி பக்கம் பட்டாசு தொழிலாளர் இருக்காங்க. அந்த பட்டாசுலேயோ தீப்பெட்டி தொழில் ஆஃபீஸ்லேயோ அந்த தொழிலாளர் செத்தானா 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சத்துக்கு மேலே கொடுக்கல. மது அருந்தனவனுக்கு 10 லட்சம் கொடுத்தார் இல்லையா கள்ளக்குறிச்சியில். என்ன இவங்களுடைய புரிதல் இருக்குது? இங்கே அதிகாரிகளுக்கும் ஒன்றும் தெரியல. அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க? உயர் அதிகாரிகள் திமுகவுக்கும் stalin குடும்பத்துக்கும் சேவகர்களாக இருக்காங்க. அரசு கோப்புகளையே பார்க்கறது இல்லை. பாதி அதிகாரிகள் திமுகவுடைய மாவட்ட செயலாளர் மாதிரி இருக்கிறாங்க.
இல்லையா? அதே மாதிரி எங்கேயும் இல்லாத மாதிரி ஒரு அரசு அதிகாரிகளை ஸ்போக்ஸ்மேனாக போடக்கூடாது, செய்தி தொடர்பாளராக போடக்கூடாது. அந்த செய்தி தொடர்பாளர்னா அரசு திட்டங்கள்னு சொல்லிட்டு முதலமைச்சரையும் திமுக கட்சியை புகழ்பாடுற செய்தி தொடர்பாளர் தான். எல்லாமே மக்கள் விரோத போக்கில் இந்த அரசாங்கம் இருக்குது, stalin அரசாங்கம். கலைஞருடைய பார்வை வேற விதமாக இருக்கும். அதே மாதிரி கட்சி தன்னுடைய பிரச்சாரமும் இருக்கணும்னு நினைப்பார், தன் பேரும் வரணும்னு நினைப்பார். அது ஓப்பனாக பண்ண மாட்டார், ஒரு சாதுரியமாக பண்ணுவார். இவங்க வெளிப்படையாகவே எல்லாமே அரசாங்கம் பணத்தில் திமுகவுக்கு விளம்பரம் தேடிக்கிறாங்க. வர்ற சட்டமன்ற தேர்தலுக்கு அது பிரச்சார ஒரு பொருளாகவே அது ஆகிப்போச்சு. அதே மாதிரி திமுகவில் மூத்த தலைவருங்கிற துரைமுருகனுக்கு முகம் இல்லை. அதிமுகலேருந்து வந்தவங்க தான் எல்லாமே அங்கே சேவகம் பார்த்து ஒரு நிர்வாகத்தில் எல்லாம் நாங்கள் தான் மண்டபப்படியே நடத்துவோம்னு சொல்லிட்டு அதிமுக காரங்க தான் இருக்காங்க.
இதுல ஒரு சின்ன கேள்வி சார். இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தேனியில ஒரு விழா நடக்குது. அங்க வந்து ஆண்டிப்பட்டி எம்எல்ஏவா மகாராஜன் இருக்காரு. அதிமுகவிலிருந்து வந்து இப்ப எம்பியா இருக்கக்கூடிய தங்க தமிழ் செல்வன் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்து ஒரு வாக்குவாதம் நடந்ததுல சார், அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
பார்த்துக்கலாம்.
இந்த மாதிரிதான் எல்லா மாவட்டத்திலையும் இருக்கா?
ஏங்க எல்லா இடத்துலையும் ஏடிஎம்கே காரங்க வந்துட்டு ஏதோ பிறவியிலே கலைஞரோட இருந்த இன்னைக்கு அதான் ஒரு படம் போட்டிருக்கேன். கலைஞருக்கும் எனக்கும் எப்போ எனக்கு அவர் பழக்கம் 1979 எத்தனை வருஷம் ஆச்சு, கருப்பு வெள்ளை போட்டிருக்கேன், நீ கூட இதை யூஸ் பண்ணலாம்.
45 வருஷத்துக்கு மேல ஆகுது.
79 தான் என் பழக்கம். அப்போ பாலு கூட ஃபீல்டில் இல்லை, அப்போ துரைமுருகன் stalin தான் இருந்தாங்க.
ம் ம் ம்
கனிமொழிலாம் சின்ன குழந்தை. அப்புறம் எனக்கு எவ்வளோ தூரம் கலைஞரோட பழக்கம் இருக்கும். என்னாலேயே அங்கே இருக்க முடியலையே, திமுகவில் இருக்க முடியலையே. இப்போ பாருங்க, KKSSR Ramachandran, அது புதுக்கோட்டை ரகுபதி, அவர் தான் ஸ்போக்ஸ்மேன் மாதிரி இருக்கிறாரு.
ஆமா,
அது மாதிரி KN நேருக்கு அந்த பொறுப்பை தரல. பக்கத்து மாவட்டம் பெரிய மக்கள் செல்வாக்கான ஆள் கிடையாது ரகுபதி. KKSR Ramachandran எவனையும் எல்லாரையும் கெடுப்பான். திமுக அத்தனை பேரையும் கெடுத்தது அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டத்தை கெடுத்தது இந்த KKSR தான். அந்த திமுக மல்லாங்கனர் பக்கமோ, அந்த பக்கம் அருப்புக்கோட்டை பக்கமோ, ராஜபாளையம் பக்கமோ பழைய திமுக காரங்க யாருமே இருக்க விடாமல் பண்ணிட்டாப்ல விருதுநகர் மாவட்டத்தில் KK என்னை உட்பட. அதே மாதிரி உங்களுக்கு நல்லா தெரியும், தேனியில் தங்க தமிழ் செல்வனா அவன் என்னென்ன அந்த குச்சியா டிடிவி தினகரனில் பேசி அந்த காணொலியில் அவன் வாயில் அப்படி பேசலாமோ அரசியல்வாதி, எவ்வளோ அசிங்கமாக பேச, அவன் எம்பியாக இருக்க தகுதியாங்க அந்த பேசிட்டு எவ்வளவு ஒரு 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 கீழ்த்தரமாக அந்த பேச்சு பேசுறது.
தங்கத்தமிழ் செல்வன். ம்
அது பிறகு உங்களுக்கு தெரியும் ரகுபதி. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் ஏவா வேலு. ஏவா வேலு என்ன சொன்னார், கலைஞர் கடுமையாக பேசினார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும் சேகர் பாபு. இப்போ சேகர் பாபு இதே stalin ஐயும் கலைஞரையும் சட்டமன்றத்தில் எதிர்த்து பேசி ஓடி வந்தாப்புல தாக்குறதுக்கு. உங்களுக்கு அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் எல்லா இடங்கள்லையும் இவங்க தான் ஏடிஎம்கே காரங்க தான் இருக்கிறாங்க.
என்ன சொல்ல முடியும்? இதான் திமுக. நான் சொல்கிறேன், கிபி கிமுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கலைஞர் கால திமுக வேற, stalin கால திமுக வேற. அப்படித்தான் அதை வகைப்படுத்தணும்.
Okay sir. ஆனா இப்ப நிறைய பேர் சொல்றது என்னன்னா, கலைஞரை விட stalin சாமர்த்தியமா இருக்காரு.
இது வந்து காக்கா பிடிக்கிற வேலை. கலைஞர் நிர்வாகம் வருமா?
இல்ல, கலைஞரால கூட இப்படி தொடர் வெற்றிகளை பெற முடியலையே.
என்ன தொடர் வெற்றிகள் பற்றி ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்க, கலைஞர் காலத்துக்கு பணம் கொடுத்தாங்களா? இவங்க ஒரு ஓட்டுக்கு இடைத்தேர்தல்லாம் 2000 3000 கொடுக்காங்க, இதுக்கு பொது தேர்தலாம் 500 ஒரு ஓட்டுக்கு கொடுக்காங்க.
இல்ல சார், கலைஞர் உயிரோடு இருக்கும்போது தானே சார் திருமங்கலம் ஃபார்முலாலாம் வந்ததுன்னு சொல்லுவாங்க.
எங்க அவர் வந்து திரும்ப அவர் கலைஞர் நிர்வாகம் என்பது நீங்கள் வந்து 2005க்கு பிறகு விட்டுறணும். அதுக்கு பிறகு அவர் நிர்வாகத்தில் இல்லை, கட்சி அவர் கையில் இல்லை. நான் சொல்கிறது 2000 வரைக்கும் நல்லா முரசொலி மாறன் இருந்த வரைக்கும் அந்த நிர்வாகம் இருந்தது. முரசொலி மாறன் என்னைக்கு மறைஞ்சாரோ கலைஞர் நிர்வாகம் அவர் நிர்வாகம் அவர் கீழே இல்லை. நாங்கள்லாம் கலைஞரோட பயணித்தோம், அவ்வளோதான்.
Okay sir. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான கட்சிகள் எல்லாமே திமுக கூட்டணியில தான் இருக்கு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா தேமுதிகவை சேர்ந்த premalatha vijayakanth இருக்கட்டும், இல்ல OPS ஆக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே போய் stalin அவர்களை போய் சந்திச்சுட்டு வர்றாங்க. ஸோ இந்த கூட்டணி வலுவா இருக்கு, நம்ம இந்த கூட்டணியில இடம்பெறணும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்களா சார்?
எங்கள் காலைல ட்ராமா நடத்துகிறாங்க, வாக்கிங் போனேன், அங்கே பார்த்தேன், நான் பார்த்தேன், பிறகு ஈவினிங் எங்க சந்திக்கணும், அங்கேயே உங்களுக்கு என்ன நலமா இருக்கீங்களா, கையில் பொக்கேக்கே கொண்டு வரல, வாக்கிங் வந்தேன், உடம்பு நல்லா இருக்கா பார்த்துக்கோங்க அன்னு அங்கேயே 5 நிமிஷம் பேசுகிறேன். பிறகு பேசியிருக்கிறப்ப திரும்ப ஈவினிங் போய் ஒரு அது பிறகு குளிச்சுட்டு வேஷ்டி புது வேஷ்டி செலவு செஞ்ச வேஷ்டி கிட்டுட்டு அது மாதிரி சட்டையை மாற்றிக்கிட்டு ஒரு பொக்கே எடுத்துக்கிட்டு பன்னீர்செல்வம் போகிறாருன்னா இது ஒரு ஷேக்ஸ்பியர் ட்ராமா மாதிரி தெரியல.
பன்னீர்செல்வம் நாடகம் போடுறாருங்கிறீங்களா?
ஆமாம், நாடகம் தான். ஏங்க காலையில் நீங்கள் வாக்கிங்கில் ஒரு 5 நிமிஷம் பேசியிருக்கீங்க, உடல் நல்லா இருக்கா, நீங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்தீங்களே, மருத்துவமனையில் இருந்தீங்களே, வந்துட்டீங்களே, இப்போ நல்லா இருக்கீங்களா, சௌரியமாக இருக்கிறீங்களா, இப்போ கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கிடுங்க அன்னு சொல்லியாச்சு. இல்லை சொல்லியாச்சு. கையில் நீங்கள் வாக்கிங் யதார்த்தமாக மீட் பண்ணிட்டீங்க, பொக்கே கொடுக்கல. இந்த பொக்கே கொடுக்கறதுக்காக மட்டும் காலைல வாக்கிங் போயிட்டு ஈவினிங் நல்லா குளிச்சுட்டு சட்டை கிட்ட மாற்றிக்கிட்டு போய் கொடுக்குறது என்ன அர்த்தம்? அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? அதுக்கு பின்னாடி பலவிதமான சூட்சமங்கள் இருக்கு. பெண் நிறுவனம் இருக்கலாம், வேற ஆட்கள் பேசி ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். செந்தில் பாலாஜி போன்ற ஆட்கள் வந்து தலைவரை பாருங்க, கூட்டணியில் சேருங்கன்னு சொல்லியிருக்கலாம். இந்த விஜயகாந்துடைய ஒய்ஃப் வந்து அந்த அம்மா பார்த்தாங்க இல்லையா, அது மாதிரி மறுநாள் vaiko பார்த்தாங்க இல்லையா. என்னன்னா அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம பவன் கல்யாண் என் மூலியமாக 2 நிகழ்ச்சிக்கு வந்தார். தெலுங்கு சமுதாயமே என்னையே வந்து முக்கியத்துவம் எடுத்து பவன் கல்யாண் பின்னாடி நான் நிற்கிறோம் அன்னு தமிழ்நாடு முழுவதும் அத்தனை தெலுங்கு பேசுகிற ஆட்கள் என்னை வந்து சந்தித்தாங்க. பல மாதிரி வீடு ஊர்களேருந்து வந்து என்னை சந்தித்தாங்க, பார்ப்போம்னு சொல்லி தான் அனுப்புகிறேன். இப்போ அவங்களுக்கு என்ன தெலுங்கு ஓட்டை வாங்கணும் ஏதோ விதத்தில் விஜயகாந்துடைய ஒய்ஃபை வச்சுட்டும் vaiko வச்சுட்டு திரும்ப வாங்கலான்னு நினைக்கிறாங்க. இதுக்கு மத்தியில் vaiko பையன் என்ன சொல்லியிருக்கான், நாங்கள் 12 சீட்டு வேணும் 13 சீட்டு வேணும் கேட்க ரெட்டப்படையில் வேணாம். இதுக்கு மத்தியில் யாருக்கும் சொன்னாரா செய்யான்ற ஒரு கூட்டணிக்கு சொல்லிட்டு தான் போனாரான்னு தெரியல. பாலுகிட்டையாவது யார்ட்டையா அங்கே டெல்லியில் சொல்லிட்டு நேற்று பிரதம அமைச்சர் அவர் மட்டும் போய் பார்த்துருக்காரு. தமிழ்நாட்டு பிரச்சனை தான், ரஷ்யா பிரச்சனையை, ரஷ்யாவில் மாணவர்கள் இருக்காங்க கொண்டு வரணும்னு பார்த்துருக்காரு. ஒரு 4 எம்பிஸோட மொத்தமாக போயிருக்கலாம் இல்லையா?
இல்ல சார், இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுது அப்படின்னா, OPS வந்து எப்படி திமுக கூட்டணிக்கு போறாரோ அதே மாதிரி மதிமுக வந்து என்டிஏ கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அது vaiko வந்து stalin ஐ பார்த்துட்டு மறுத்திருக்கார் இல்லையா? ஒரு காலம் அது கொஞ்சம் கூட உண்மை இல்லைன்னு சொல்லிட்டார் இல்லையா?
இல்ல சார், vaiko அவர்கள் பேச்சு நமக்கே தெரியும்,
நம்ப முடியாதுதான். மானங்கட்ட பேச்சு தான் பேசுவார். நேற்று ஒன்று பேசுவார், திடீர்னு மாட்டும். நானே அனுபவப்பட்டேன். அதனால அது வந்து இவர் என்டிஏ ஒரு எம்பியை வச்சுட்டு அவங்க கேட்க ஏதாவது அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அரசாங்கம் மத்தியில் நடக்க இந்த ஒரு எம்பி வேணும்னு வந்த உடனே மந்திரி பதவி நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல,
அவ்வளவுதான்.
சட்டமன்ற தேர்தலுக்கு கொஞ்சம் உதவும்ல சார் என்டிஏ கூட்டணி.
சட்டமன்ற தேர்தலுக்கு பவன் கல்யாணம் கொண்டு வர்றோம்ல,
இல்ல சார், பவன் கல்யாண் வர்றது ஓகே. இப்ப நாங்க கூட பாக்குறோம், உங்க வீட்டுல நாங்க எப்ப பார்க்க வந்தாலும் ஆட்கள் உங்களை சந்திக்க இருக்காங்க. ஆனா பவன் கல்யாண் அப்படிங்கிறவரு இங்க வந்து எடுபடுவாரா அப்படிங்கிற கேள்வி அவங்க வைக்கிறது.
ஏன் ஈடுபட மாட்டாரு? அன்னைக்கு எவ்வளவு மதுரையில கூட்டம் வந்தது. vaiko பேச்சில் என்ன சாரம் இருக்கு? நேற்று பேசுன ஒரு இன்னைக்கு பேசுற
இல்ல, vaiko தான் நாயுடு மக்களுடைய ஒரே அதிகாரம், அவர் தான் ஒரே முகம் அப்படிங்கிறாங்களே.
ஏங்க சரிங்க, vaiko நாயுடு மக்கள் ஒரே முகம்னு கேட்கிறேன். 98 நாடாளுமன்ற தேர்தலில் என்ன என்கிட்ட சொன்னார்? ஜெயலலிதா எனக்கு வேண்டி விரும்பி வடசென்னையை கொடுத்தாங்க. வடசென்னையை வேண்டி விரும்பி கொடுத்தாங்க, எனக்கு தான் அந்த தொகுதின்னு ஜெயக்குமார் மாற்று. அப்போ vaikoன்னு சொன்னார், 2 நாயுடு நிற்க முடியாதுன்னாரு. 2 நாயுடு, இந்த நாயுடு ஜாதியெல்லாம் பார்க்கணும், இது நியாயம் இருக்கான்னு பார்க்கணும். ஏன் முடியாதுன்னாரு? அவர் நல்லா தான் வேலை பார்க்குறாரு, கட்சிக்காக உழைக்கிறாரு, ஐநா சபையில் வேலை கிடைச்சது, வக்கீல் தொழிலை விட்டுட்டு கட்சி ஆஃபீஸில் இருக்காரு, நான் மறுக்கலை. ஆனால் 2 நாயுடு நின்னானா இவர் விமர்சனமாகணும்னு சொன்னார், அடையாளம் வந்துருந்தார்.
ஜாதி கட்சிங்கிற அடையாளம் வந்துடும்.
அப்போ செஞ்சி ராமச்சந்திரனும் கண்ணப்பனும் மதுராந்தகாரமும் இருக்கிறாரு. அப்படி நாங்கள் பார்க்கலங்க, அவர் KSR உங்க ஜாதின்னு பார்க்கல. எங்களுக்கு இங்கே ஏதாவது ஃபோன் பண்ணால் அவர் தான் இருக்கிறாரு, ஏதாவது செய்கிறாரு, கமிஷன் ஆஃபீஸ் போகணும், தலைமைச் செயலகம் போனால் அவர் தான் பண்ணி கொடுக்குறாரு, அந்த இதுக்காக நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் மாவட்ட கழக செயலாளர் TA லக்குமணனும் வலியுறுத்தினார். எங்களுக்கு ஒரு எம்பி வேணும், உங்களை பார்க்கவே முடியலன்னு சொன்னார். அது மாதிரி புளியங்குடி பழனிசாமியும் மாவட்ட செயலாளர் கூட்ட சொன்னார். அப்படி இருந்தும் அவர் 2 நாயுடு நிற்க முடியாதே, முதல்ல சொல்லியிருக்கலாம்ல. கேட்கறது நான் கேட்கல, இவர் தான் வாங்க சொன்னார், இவர் தான் வாங்கினது, நான் கூட கேட்கல. வாங்கின சீட்டு இவரே வேண்டி விரும்பி வாங்கின சீட்டை அப்புறம் நாயுடுன்னு ஒரு காரணம் சொன்னார். சரிங்க, அப்புறம் 2 வன்னியர் நிற்கலாமா? சபாபதி மோகன், எனக்கு வாங்கின வடசென்னைக்கு சபாபதி மோகனுக்கும் செஞ்சி ராமச்சந்திரன் திண்டிவனத்துலையும் கொடுத்தாரு. அதே மாதிரி தான் நாயுடு மக்கள் உணரணும். ஏதோ நான் நாயுடுக்கு விரோதம், vaiko தான் நாயுடு குலதெய்வம்னு அவங்க பார்த்துட்டு இருக்காங்க பல பேர். ஏன் அரசியல் வைகோனால வரல, காமராஜர் காலத்தும் வந்து 54 வருஷம் வைகோனால என் அரசியல் அன்மோன் டெத் ஆச்சு. ஏன்னா ஒரு அனுதாபம் இல்லாத சாவாய்ப்போச்சு. ஆங்கிலத்தை சொல்லுவாங்க அன்மோன் டெத் ஒரு பாட்டு வருது, போயிட்டு ஒன்று ஏதோ இதில் வருது, ஒரு வரி வரும், அது மாதிரி என்னை சமாதி வச்சுட்டார். இதை நாயுடு சமுதாயம் வழங்க பார்க்கணும். அவரால் நாயுடு சமுதாயம் ஏதாவது பயன்பெற்றிருக்கா சொல்லுங்க. நாயுடு சமுதாயம் ஏதாவது பயன்பெற்றிருக்கா அவரால்?
இல்ல சார், தென் மாவட்டம்
இல்லை கேட்க சொல்றாங்க, நான் கொஞ்சம் சொல்றேன். ரெண்டாவது விஷயம், அதே மாதிரி 2 வன்னியர் இருந்தாங்க, 2 கவுண்டர் கண்ணப்பனும் கணேசமூர்த்தினாங்க. ஆமா, 2 நாயுடு மட்டும் நிற்க முடியாது, இதை 2 நாயுடு நிற்க என்னங்களே. அதே மாதிரி வரிசையாக உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு ஏவி கிருஷ்ணமூர்த்தின்னு மாவட்ட செயலாளர் அதிமுக இங்கே வந்தார். சென்னை மாவட்ட செயலாளராக மதிமுக இருந்தார். அவர் vaiko சகல வகையிலும் உதவியாக இருந்தார். vaiko இப்போ வீடு கட்டும் போது அண்ணா நகர் வீடு அவர் ரொம்ப உதவியாக இருந்தார், எனக்கே தெரியும் ஏவி கிருஷ்ணமூர்த்தி. அவர் கடைசியில் நன்றி இல்லாமல் வெளியே அனுப்பினார். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் வெங்கடபதினு மத்திய அமைச்சரானார் தெரியுமா திமுகவில். இவர்கிட்ட விரட்டப்பட்டு வெளியே போய் திமுக மந்திரியானார், மத்திய அமைச்சர் சட்ட அமைச்சரானார். இவர் அந்த A form B form Kallakurichi தொகுதியை கொடுக்க மாட்டேன்ட்டார். அவர் நாயுடு தான், ஏவி கிருஷ்ணமூர்த்தி நாயுடு தான் இவருக்கு உதவி. ஆனா இவரை விட்டு போன பிறகு அவர் மத்திய மந்திரி ஆனார். இவர் எவ்வளவு கழிச்சார் நாயுடுல வேற யாரும் வரக்கூடாதுன்னு. அதே மாதிரி கொஞ்சம் குறிப்பிட்ட ஆளுக்கு தான் கலைஞருக்கு ரொம்ப நெருக்கமானவர் கடலூர் பாஸ்கரன். அங்கே உட்லண்ட்ஸ் ஹோட்டல் கடலூர்ல பழைய உட்லண்ட்ஸ் ஹோட்டல். அவர் ஏற்கனவே திமுகவில் நாடாளுமன்ற வேட்பாளர் நின்னவர், அவரையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பாலகுருசாமின்னு நகர் மாவட்ட செயலாளர், கோவை நகர் மாவட்ட செயலாளர், அவர் திமுகவில் முக்கியமான ஆளாக இருந்தார், அவர் ஒன்றும் இல்லாமல் அவர் விரட்டி கடைசியில் அவர் இறந்தே போயிட்டார். அது மாதிரி செழியன் ஒருத்தர் கோயம்புத்தூர்ல ரொம்ப முக்கியமான தலைமைச் செயற்குழு பதவியில் இருந்தார் திமுகவில். அவரையும் நாயுடு தான் ஒன்றும் இல்லாமல் பண்ணார். இப்படி பார்த்தால் அவர் உங்களுக்கு தெரியும் பூபதி ராஜாராம்னு சிவகாசி பக்கம் விருதுநகர் மாவட்ட stalin உக்கு நெருக்கமான இளைஞரணி செயலாளர் தங்கப்பாண்டியன் இருக்கார் இல்லையா, மாவட்ட தமிழச்சி தங்கப்பாண்டியன், இவங்க அப்பா மாவட்ட செயலாளர் இருக்கும்போது அவர் இளைஞரணி செயலாளர், அவரையும் ஒன்றும் இல்லாமல் கடைசியில் அவர் இறந்தே போயிட்டார்.
தங்கம் தென்னரசு,
அது மாதிரி இவருக்கு உதவியாக இருந்த விளாத்திகுளம் பொன்ராஜ் எல்லா விதத்திலும் உதவியாக இருந்தார், அவரையும் ஒன்றும் இல்லாமல் போயிட்டார். அரசன் காசின் தூத்துக்குடியில் இவருக்கு ரொம்ப நெருக்கம், அவரையும் ஒன்றும் இல்லாமல் போயிட்டார். பீடம்பள்ளி செல்வராஜன் கலைஞருக்கு நெருக்கமான குடும்பம், கோயம்புத்தூர் போனால் அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிருக்காரு. அவர் ஜெயவிலாஸ்க்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் திமுக. இத்தனை பேரும் திமுக கலைஞருக்கு அடையாளம் தெரிந்த முகங்கள். இந்த முகம் இது மாதிரி இன்னும் சொல்ல போனால் பெரிய வரிசை போயிடும்.
இவங்க எல்லாம் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
நான் இத்தனை பேர் ஒழிச்சிருக்கிறார். இதுக்கு இந்த நாயுடு சமுதாயம் என்ன சொல்லுது? உங்க குலதெய்வம்னு vaiko சொல்றீங்கல்ல, நாங்கெல்லாம் வேற ஜாதியா? வேற ஜாதியா? இல்லை உங்களுக்கு எதிராக பண்ண நான் நாயுடு சமுதாயத்துக்கு பண்ண அளவு நீங்க பண்ணிருக்கீங்களா?
சார், நாராயணசாமி நாயுடுன்னு ஒருத்தர் இருந்தார் விவசாய சங்க, அவருக்கு ஒரு ஏதாவது பண்ணியிருக்காரா சொல்லுங்க?
இல்ல சார், இன்னைக்குமே
இல்ல கேட்கிறேன், நான் கேட்கிறேன். நாராயணசாமி நாயுடுன்னு ஒரு ஆளுமை, இப்ப நான் அவர் கூட இருந்த அளவு மாதிரி vaiko ஏதாவது பண்ணியிருக்காரா? இல்ல கேட்கிறேன். நாயுடு ஓட்டுகள் வாங்குறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, நாயுடு ஓட்டுக்கு நீ என்ன பண்ணிருக்க?
அவர் அப்படித்தானே சார் விளம்பரப்படுத்திக்கிறாரு.
என்ன பண்ணிருக்கா நாயுடு சமுதாயத்துக்கு சொல்லுங்க. நான் இவ்வளவு சொல்றேன். ஆலங்குளம் சிமெண்ட் ஃபேக்டரி நான் மூடினேன். நாயுடு சமுதாயம் வந்து ரொம்ப பாதிச்சது. சிவகாசி பக்கம் ஆலங்குளம் சிமெண்ட் ஆலை. நான் சொல்றது 82 83 விவசாயமே பண்ண முடியல. கிணத்துல குடி தண்ணீர், கிணத்துல கம்ப்ளீட்டா அந்த சிமெண்ட் இதுவெல்லாம் உள்ள மிதக்கும் தண்ணி, அந்த தண்ணியை சாப்பிட்டா நான் அந்த ஆலையை மூடினேன். அது மாதிரி விவசாய சங்க போராட்டத்தில் நான் இருந்தேன். எங்க ஊர்ல 8 பேர் துப்பாக்கி சூட்டு நான் தான் கடைசி வரைக்கும் அந்த வழக்கை நான் தான் நடத்துறேன். என்ன நாயுடு சமுதாயத்துக்கு vaiko பண்ணார்னு சொல்லுங்க. இந்த சின்ன சின்ன விஷயமா சொல்லிடக்கூடாது. அந்த ஆலம் நாய்க்கல் பண்ண, இங்க காசிலிங்காரத்தில் பண்ண, இந்த ராமலிங்காரத்தில் பண்ணன்னு அதெல்லாம் சொல்லவே கூடாது. பொதுவா என்ன காரியம் நாயுடு பண்ணியிருக்க? நாயுடுன்னு தெலுங்குல பேசுறியா? பே சீனிவாசன் தெலுங்குல பேசுவார்ல, பே சீனிவாசன் தெலுங்குல பேசுவார் இல்லையா? சிபி சிற்றரசு அவர் தெலுங்குல பேசுவார், வேலூர்காரர் நாயுடு தான். அண்ணாவுக்கு நெருங்கிய சகா, அவர் மந்திரியா இருக்கும், மந்திரியாக முடியல. இவர் மட்டும் நான் தெலுங்குல பேசுறேன்னு ஏன் ஐடென்டிட்டி இருக்கு, எல்லாரும் தெரியுங்க. தெலுங்கு பேசுற குடும்பத்தில் பிறந்திருக்கான், நாயுடு குடும்பத்தில் எனக்கு தெரியும். நான் எதுக்கு என்னை மறைச்சிக்கணும்? அது ஒன்றும் பேசுறது தப்பு இல்லையே, என் ஐடென்டிட்டி அது. அதனால அது தமிழக வரலாற்றுல தெலுங்கு கலந்துதான் இருக்குது. நாயக்க மக்கள் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையிலிருந்து கலந்துதான் இருக்கு. தமிழ்நாட்டு அரசியல்ல முனுசாமி நாயுடு நம்ம பிஜேபி சக்கரவர்த்தியுடைய தாத்தா பாட்னார், அவரு தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தவர் தான். நான் கேட்குறேன், அவர் தெலுங்கு தான் பேசுவார். இதுல என்ன இருக்கு? அரசியல்வாதியில வந்து தெலுங்கு பேசுறது, இப்போ சௌராஷ்டிராக்காரங்க சௌராஷ்டிரா பேசலையா? முஸ்லீம்கள் உருது பேசலையா? இல்லை கேட்குறேன். அது மாதிரி இதுல பேசுற என்ன தப்பு இருக்கு? சரிங்க, அவர் தெலுங்கு ஓட்டு பண்ணார், தெலுங்குகளுக்கு என்ன பண்ணார்? பிசி தெலுங்கர்கள் நாயுடுகள் பிசிக்காக ஏதாவது குரல் கொடுத்துருக்காரா? பிற்பட்ட வகுப்பினர்னு சொல்றதுக்கு ஏதாவது குரல் கொடுத்துருக்காரா? இப்போ அழகிரிசாமி கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தால் கூட தெலுங்கர்களுக்காக அவர் ஃபைட் பண்ணியிருக்கிறார். ஆனால் ஜாதியை காட்ட மாட்டார். ஆனால் அவர் தெலுங்குல பேசுவார். அழகிரிசாமி கிட்டத்தட்ட 30 வருஷம் எம்எல்ஏ. எம் கல்யாண சுந்தரம், பா மாணிக்கம், ராஜேஸ்வர ராவோட அவரெல்லாம் அரசியல் பண்ண ஒரு மூத்த தலைவர். இப்போ நல்லகண்ணுடைய உடைய பண்ண நல்லகண்ணுடைய சீனியர். அவர் தெலுங்குல பேசுவார். கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தாலும் கூட கதைச்சிட்டு எப்படி தெலுங்கு கோவில்பேட்டில் போனால் சைக்கிளில் தான் போவார். இதில் என்ன தெலுங்கு பேசுறது தப்பு இருக்கு? நான் சொல்கிறேன், vaiko தெலுங்கு இடத்துக்காக என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்ல சொல்லுங்க. நான் சொல்றது உங்களுக்கு ஒரு எல்லா விவரமாக சொல்லிட்டு இல்லை. இத்தனை பேர், இன்னி லிஸ்ட் எடுத்தால் 100 பேர் சொல்லலாம்.
வாழ்க்கையை பாதிச்சிருக்கு.
நான் குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் சொல்றேன். ஒரு ஏரியா ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அது இப்போ இங்கே சொல்றதுக்கு நேரம் இல்லை. என்கிட்ட நீண்ட பட்டியல இருக்கு. நீங்கள் தெலுங்குக்காரங்க ஓட்டு என்கிட்ட தான் இருக்கு, என்கிட்ட தான் இருக்கேன்னா நீங்கள் ஏமாத்துறீங்க அப்படின்னா பழைய தெலுங்கு ஓட்டு உங்களுக்கு கிடையாது.
ஓகே சார்.
ஒரு காலத்துல ஒரு முதலமைச்சர் vaiko நல்லவராக இருக்காரே, 93ல வரட்டும், நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்க அண்ணன் ஆதரிச்சது உண்டு. நீங்க அதுக்கப்புறம் தான் மடம் மாத்திட்டீங்களே, உங்களுடைய திசையெல்லாம் மாத்திட்டு தெலுங்கு பேசுறவனுக்கு டிக்கெட் கொடுக்கக்கூடாது, அவன் தெலுங்க நாயுடுன்னா இப்படி பார்த்துக்கணும்.
இப்படி பார்த்துக்கிட்டா ஒரு அலர்ஜி மாதிரி நீங்கள் நாயுடுகளை பார்த்தானா அப்போ எப்போ கண்டுவிட்டா 98 சீட்டு இல்லை. அதுக்கு பிறகு 2001 வரைக்கும் நான் வந்து அவரோட இருந்திருக்கேன். எனக்கு மனசு நிம்மதி இல்லாமல் ஒவ்வொரு நாள் எப்படி திமுக ஆஃபீஸ்க்கு கலைஞர் காலத்துக்கு முன்னுக்கு சங்கடமாக போனோம், அது மாதிரி 3 வருஷம் கஷ்டப்பட்டு 2001 தான் அவர் விட்டு வெளியே வந்தேன். பொறுமையாக இருந்தேன். 2001 21 சீட்டு கலைஞர்கிட்ட கையெழுத்து போட்டு ஓடி போயிட்டாரு. அதில் தான் வெளியே வந்தேன். இன்னைக்கு கலைஞர் இனிக்கிறாரா? இன்னைக்கு திமுக இனிக்குதா? பிறகு அதே மாதிரி 2016 கலைஞர்கிட்ட சந்திக்க வச்சேன். நான் தான் சந்திக்க வச்சேன். வேண்டாப்பா வேண்டாப்பான்னு பிறகு வெட்டிட்டு மக்கள் நல கூட்டணிக்கு போயிட்டாரு. என்கிட்ட கலைஞர்கிட்ட அவ்வளோ திட்டு வாங்கினேன். எனக்கு தேவையாங்க இது? பிறகு எப்படி அவர்கிட்ட ஒரு ஹானஸ்ட் இருக்கு சொல்லுங்க? உழைச்சவங்களை மதிக்கணும் இல்ல, கூட இருந்தவங்களை மதிக்கணும் இல்லையா? premalatha vijayakanth சந்திப்பு, பிறகு vaiko சந்திப்புங்கிறது திட்டமிட்டு செய்யப்பட்டது.
யார் சார் திட்டமிட்டாங்க?
இந்த பெண் நிறுவனம் இப்படி பாருங்க, டெய்லி ஒரு இதுங்க. பன்னீர்செல்வம் காலைல பார்த்தாரு, ஈவினிங் பார்க்குற 3 தடவை பார்த்துருக்காரு.
ஒரே நாள்ல 3 தடவை
3 தடவையோ 2 தடவையோ பார்த்துருக்காரு. மறுநாள் ஒரு விஜயகாந்த் வீட்டிலேருந்து வந்து பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்ததுக்கு ஹாஸ்பிட்டலில் வைத்தியம் பார்க்கறதுக்காக வந்து கேட்டாங்கன்னா அந்த ஃபோட்டோ பிரகாசமாக எடுத்து போட்டு அதை ஒரு இது பண்ணி இதெல்லாம் போட்டாங்க இல்லையா? அந்த விஜயகாந்துடைய ஒய்ஃப் 12 சீட்டு கேட்டாங்கன்னு சொல்கிறாங்க. 12ஓ 15 சீட்டோ கேட்டாப்புல சொல்கிறாங்க. பிறகு தேர்தல் செலவுகள் அதெல்லாம் பேசியிருப்பாங்க, பேசாமல் இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு ஓரங்க நாடகமாக stalin நடத்துகிறாரு. அதே மாதிரி இவர் எனக்கு வந்த தகவல் யார், vaiko வை பற்றி. நான் இது வரைக்கும் நாடாளுமன்றத்தில் இருந்துட்டேன், இனி சட்டமன்றத்துக்கு நான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்கவே இல்லை, ஒரு வாய்ப்பு கொடுங்க அன்னு கேட்டாப்லையும் பார்ப்போம் பார்ப்போம்னு சொன்னாரா. சாத்தூரோ கோவில்பட்டியோ எய்ம் பண்ணி கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன். சாத்தூரில் KKSSR ராமச்சந்திரனுடைய பையன் நிற்கிறாருன்னு தகவல், அப்படி ஒரு செய்தி இது திமுக தரப்பில் எனக்கு சொல்லப்பட்டது.
ஓகே.
என்ன stalin செய்ய போறாரோ, vaiko அந்த எலெக்ஷன்ல ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்ட பிறகு வரைக்கும் இருந்தா தான் அது உறுதின்னு சொல்ல முடியும்.
என்ன திடீர்னு மாறிடுவார்.
ஆமா, என்னைக்கு கையெழுத்து போட்டு நாமினேஷன் போட்டு இந்த கூட்டணியில தான் இவர் நாமினேஷன் இருக்காருன்னு சொன்னா தான் அந்த கட்சி அவர் கூட்டுன்னு நம்ம உறுதி பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி உறுதி பண்ண முடியாது.
இல்லை சார், அது கூட ஒரு டவுட் சார். 2016 கோயில்பட்டியில நாமினேஷன் பண்ணிட்டு திரும்ப வாங்கினார்ல சார்.
2001 நான் இருக்கும்போதே 21 சீட்டு முடிவாகி போச்சு. திடீர்னு ஒரே நாள்ல நான் கூட்டணி இல்லைன்னு போயிட்டாரு. பிறகு நான் தான் வேட்பாளர்னு சொல்லிட்டு 2006லயோ எதுலையோ ஒன்று அங்கே 2016லயோ போட்டி போட போனார் இல்லையா, யாரோ ஒருத்தர் சுப்பிரமணியம்னு ஒருத்தர் எதிர்த்து போட்டி போட்டார். பிறகு தன்னை தானே போட்டியிலேருந்து விலகிட்டு வேற யாரோ நிப்பாட்டினார். அது மாதிரி 2016லையும் நான் கலைஞர்கிட்ட சந்திக்க வச்சேன். அப்பவும் மக்கள் நல கூட்டணி போயிட்டார். இப்படியான ஆள் 2014 ரெண்டு வேலை பார்த்தார். நான் வந்து கலைஞர்கிட்ட பேச வச்சு சமாதானம் பண்ணி வச்சான்னா கடைசி நேரத்தை வெட்டிட்டு போயிட்டாரு. அதுல இருந்தா கடைசியாக கலைஞர்கிட்ட பேசுனது. அந்த நேரத்தில் தான் அவர் வந்து என்னாச்சு, நான் தான் வேட்பாளர்னு போய் நின்றுட்டு கடைசியில் வாபஸ் வாங்கிட்டு போயிட்டார் நிற்காம. இது எவ்வளவு அசிங்கம் அப்படின்னு நிற்கக்கூடாது, புரியுதா? இப்படி ஒரு எல்லா உலக புரட்சிகளை பேசி அதை பேசி இதை பேசி ஒரு ஸ்ட்ராங் லீடர்னு ஒன்று சொல்லப்பட்ட ஆட்கள் இப்போ எப்படி இதெல்லாம் என்ன? அப்படின்னா இதில் ஏதோ பின்னணி இருக்கா? ஏதோ பின்னணி சூட்சம் இருக்கிறதுனால தானே ஏதாவது லாபங்கள் இருக்கா? அதனால தானே நீங்கள் திடீர்னு இப்படி தான் மாறுறீங்க அரசியலில். பிறகு எதுக்கு நீங்கள் வாரீங்க? வேற தொழில் பார்த்து நம்ம அவர் சொன்னார்ல வேற தொழில் பார்த்த மாதிரி இவர் விவசாயம் பார்த்துட்டு போடலாம்ல. கலைஞர் என்ன பேசுனார்? வேற தொழில் பார்க்கலான்னு சொன்னார் இல்லையா? அப்புறம் அதே கலைஞரோட நீ கூட்டணி, எனக்கு கலைஞர் தான் தானே தலைவர் தான் அன்பு தளபதி, தளபதி என்னெல்லாம் பேசுனா ஒன்றும் தெரியாத மரமண்டங்க, கால் தூசி சமானம் தான் சொன்னார்.
கவுன்சிலர் கூட லாக்கி இல்ல.
ஆமாம், முரசொலி மாறன் என்னுடைய ஆசான்னு சொன்னார், குருன்னாரு. அதே முரசொலி மாறன் என்ன சொன்னார்? மகாபாரதத்தில் மாமன் சகுனி, இங்கே கோபாலபுரத்தில் மருமகன் சகுனி.
ம்.
ஒரு காலம் எங்களுடைய இறந்த சாம்பல், எங்கள் உடல் சாம்பல் கூட கோபாலபுரம் நோக்கி போகாது சொன்னார்ல. இப்போ எத்தனை இடம் பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு. நான் பல்ட்டி அடிச்சிருக்கிறேன், நான் எந்த பதவியிலும் இல்லை. நான் உங்ககிட்ட சங்கடப்பட்டாங்க போனால் அங்கேயே என்னை இருக்க விடாமல் பண்ணாங்க இல்லையா? நானா பல்ட்டி அடிக்கக்கூடிய இல்லை, நீ சுயமரியாதையோடு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அப்போ இல்லாத போது நான் எழுத்து கேள்வி கேட்குறேன், எழுத்து கேள்வி போது நான் வெளியே வர்றேன். அது பல்ட்டின்னு சொல்ல முடியாது. நான் இந்த கட்சியிலாவது ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகி அந்த ஏதாவது முதல்ல குத்திட்டு வந்தால் பரவாயில்ல.